வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View channel நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி 2025 அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பெயர்ச்சி பலன்கள், 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 ரெண்டாம் ராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு rishabam. rishabam 100ல் 90% ரிஷபராசி என்பர்கள் அழகாக இருப்பாங்க. அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், புல்லிங் பவர் இருக்கும். அதாவது அந்த ஒரு ஒரு வயசுன்னு சொன்னால் அந்த எதிர்க்க பார்த்தாலே வந்து நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் வரும். அது வந்து rishabam. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி 8 மணிக்கு மேலே 850 ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து வேலை செய்யும். அதாவது எப்படின்னா ஓடிட்டே இருக்கும், எண்ணங்கள் நிற்காது, ஏதோ ஒன்று போட்டு பேசஞ்சு எடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா காலைல 10 பைசா அதனால் பிரயோஜனம் இருக்காது. இவங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி. ரெண்டாவது ரிஷபராசி என்பர்கள் ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. வீட்டில் வந்து பாரம் தூக்கிகளாக இருப்பாங்க. குடும்பத்தை பாரத்தை தாங்கக்கூடிய ஒரு அண்ணன் இருப்பார், முன்னாடி 7 தங்கச்சி இருப்பாங்க. அவர் rishabam நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். வாலண்டியராக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நேச்சர்லாம் இருக்கும். அதை போய் ஹெல்ப் பண்ணி ரொம்ப எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அப்படியே மனசு ரொம்ப எமோஷனாக அட்டாச் ஆகி ஆப்பு வாங்கி அடிபட்டு ரணப்பட்டு ரோட்டில் நிற்பாங்க. தவிர ஹெல்ப் பண்ணுறது இவங்கள்ட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இவங்க சைக்கிளில், டூ வீலரில், ஆட்டோலலாம் போய் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, காரில் கூட போக மாட்டாங்க, ஃப்ளைட்டில் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னா மற்றவங்களோட பிரச்சனை தார் வாரி மண்டையில் போட்டுட்டு தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. போட்டது அவங்க திருப்பி மண்டையில் சுற்றிலால் பட்டுன்னு போட்டால் கூட இவங்களுக்கு புத்தி வராது. அதான் ரிஷபத்துடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதை வந்து கோபிக்க வேண்டாம், உண்மையை தான், உண்மையை நம்ம உறக்க சொல்லுவோம். rishabam காலபுருஷனின் இரண்டாம் வீடு, சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரடு நட்சத்திரம், அதாவது சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரங்கள் வரக்கூடிய அற்புதமான ஒரு வீடு. rishabam என்பது பசு கண்ணுக்குட்டியை குறிப்பதாகும். உடனே எல்லாரும் ரிஷபம்னா பசு மாட்டை குறிப்பதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, கண்ணுக்குட்டியை குறிப்பதாகும். இந்த rishabam வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடு. இது ஒரு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் மூணுமே ரிஷபத்தில் அடங்கியிருக்கு. இந்த பணம் சம்பாதிக்கிறவன் யார் ரிஷபத்தில் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறான்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின், தனியாக ஒரு டாபிக் வைக்கணும் அதுக்கு. ஸோ பணம் சம்பாதிப்பாங்க, அதை சேர்க்கறதுல பிரச்சனை இருக்கும். இப்போ ரிஷபராசியில் இருக்கவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாம் ஒரு 2 பாயிண்டில் பார்த்துருவோம். ஒரு ஷாப்பிங் மால் போவாங்க, ரீபக் ஷூ பார்ப்பாங்க. ஒரு பெரிய ஒரு சுடிதாரோ ஒரு பெரிய ஒரு ஷர்ட்டை பார்த்தாங்கன்னா 2000 ரூபாய்க்கு ஒரு சட்டை, 5000 ரூபாய்க்கு ஒரு சட்டை, 5000 ரூபாய் சுடிதார் தான் எடுப்பாங்க. கார்டை தேய்ச்சிட்டு 5000 ரூபாய் எடுத்துருவாங்க. பின்னாடி கட்டுறது வந்து சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி செலவு பண்ணுறது யாருன்னா நம்பர் 1 ஒலிம்பிக் கோல்டு மெடல் வந்து ரிஷபராசிக்கு. ஸோ ரிஷபராசி வந்து ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னால், அதாவது நான் ரொம்ப நல்லவன்டா, எவ்வளோ அடித்தாலும் தாங்க மாட்டான்டா. அதாவது 12 ராசியில் ரிஷபராசி தான். இப்போ ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்து வந்த சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு போகும்போது லாபஸ்தானத்துக்கு போகிறார். இதில் வேடிக்கை என்னன்னு சொன்னால், பொதுவாகவே ராசிக்கு வந்து 3, 6, 11 சனி இருந்தால் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். இந்த 30 ஆண்டு காலங்கள் சனி வந்து மொத்தமாக சுற்றி வரதுக்கு 30 வருஷம் பிடிக்குது. அதனால தான் தமிழில் ஒரு பழமொழி, 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவனும் இல்லை கெட்டு போனவனும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வச்சு தான் சொல்கிறோம். இப்போது ஜோதிடமே பொய், நான் வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர் இருக்காங்க. இப்போ ஜோதிடம் பொய் அப்படின்னா இன்றைக்கி என்ன கிழமை? சனிக்கிழமை அப்படின்னா இந்த சனி யார்? அப்பா பேரா? இல்லை. நதிகளோட பேரா? இல்லை. தலைவரோட பேரா? கிரகத்தோட பேர் தானே உலகம் முழுக்க வச்சுருக்கான். அப்போ எனக்கு பிடிக்கலன்னா கூட நான் ஜோதிடத்தை இன்னவிட்டபிளாக மறுக்கவே முடியாதே. இப்போ யாராவது வந்து இன்றைக்கி என்ன கிழமை கேட்டால் என்ன சொல்லணும்? இந்த தலைவர் பேர் வல்லபாய் பட்டேல் பேருன்னு சொல்ல முடியாது. என்னுடைய இந்த கிரகத்துடைய பேர் தான் சொல்லணும். அப்போ 7 கிரகங்கள்லேருந்து 7 நாட்கள், 12 ராசிகள்லேருந்து 12 மாதங்கள், 27 தமிழ்னு சொல்கிறோமே நம்ம. தமிழ் கேலண்டரில் எத்தனை நாள் இருக்குது? வெள்ளைக்காரன் கேலண்டர் 30 நாள், தமிழ் கேலண்டரில் 27 நாட்கள் தான் தம்பி இருக்குது. அந்த 27 நாட்கள் 27 நட்சத்திரத்துலேருந்து வந்திருக்கு. அதாவது 13 நாட்கள் வந்து வளர்பிறை, 13 நாட்கள் வந்து தேய்பிறை, இந்த 14வது நாள் வந்து அமாவாசை பௌர்ணமியாக இந்த ஃப்ரேம் ஒர்க் ரொட்டேட் ஆகி வரும். அப்படி தான் இந்த ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்காங்க. இப்போது 5வது மாதம் உலகம் பூரா சூடாக இருக்குது. அது ஏன் 3வது மாதம் இருக்கலாம்? நம்ம ஊரில் 12 மாதமும் சூடு, அதை விட்டுடுங்க. பொதுவாக உலகம் ஃபுல்லாக 5வது மாதம் சூடாக இருக்கு. ஏன் 9 மாதம் சூடாக இருக்கலாமே? இல்லை, எல்லா ஊர்லேயுமே உலகம் ஃபுல்லாக 5வது மாதம் தான் சூடாக இருக்குது. இப்போ நீங்கள் ராசியை எண்ணி பாருங்கள். முதல் ராசி மேஷ ராசி, 5வது ராசி எது? சிம்ம ராசி. அதிபதி யார்? சூரியன். சூடுதா? கரெக்டாக இருக்குது. இப்போ 12வது மாதம் எங்கே பார்த்தாலும் குளிர்ச்சியாக இருக்குது. வின்டர், உலகம் ஃபுல்லாக வின்டர். ஏன்? 12வது ராசி எதுன்னு எடுத்து பாருங்கள், மீன ராசி. மீன் எதில் இருக்கும்? தண்ணியில் இருக்கும். அப்போ எல்லாமே கனெக்டிவிட்டி பண்ணி தான் வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? இதில் யாராவது மறுக்க முடியுமா? ஏன் 12 மாதத்துக்கு 12 மாதம் இருக்குது, 22 மாதம் கூட இருந்திருக்கலாம். ராசியின் அடிப்படையில் மாதங்கள், கிரகங்கள் அடிப்படையில் வார நாட்கள், இப்படி ஒவ்வொன்றும். இப்போ ஜோதிடம் பிடிக்குன்னு சொல்லாதவங்களுக்கும் 12 மாதம்தான், இல்லைன்னு நம்புறவங்களுக்கும் 12. அப்படி வந்து யாருமே வந்து பகுத்தறிவு பேசக்கூடிய மிகப்பெரிய நபர்கள் வந்து கல்லறையில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு வந்து மாலை போடுறோம், அது வந்து கல் தானே, ஏன்டா மாலை போடுறோன்றாங்க. ரிஷபத்துக்கு இதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது, அதான் தான் சொல்கிறேன். அதே வந்து இறந்து போன சிலைகளுக்கு மாலை போடுறோம், சிலையை மோந்தா பார்க்குது, ரோஜா பூவா சாமந்தி பூவான்னு. அப்போ அது என்ன பகுத்தறிவுன்னு தெரியல. ரெண்டும் ஒரே கல் தான். இந்த கல்லுக்கு மாலை போட்டால் இல்லைங்கிறான், அந்த கல்லுக்கு மாலை போட்டால் சூப்பருங்கிறான். இதில் உள்ள பாலிடிக்ஸை பொது ஜனங்கள்கிட்ட விட்டுடுறோம். இப்போ இது மாதிரி இருக்குது. இப்போ பல கேள்விகள் இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு தனியாக டாபிக் பண்ணுவோம். பட் இது வந்து இது மாதிரி இருக்குது. ரிஷபராசிக்கு ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, கல் மாதிரி இருக்கிறது ரிஷபராசி தானே.
எவன் அடித்தாலும் வாங்குறது தானே. இந்த சாதாரண இருக்கிற பாறாங்கல்ல வளர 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 25, 30, 35, 40 வயசு ரிஷபராசி வரும்போது ஒளியால் அடிக்கப்பட்டு ஒரு சிலையாக செதுக்கப்படுகின்ற ராசி தான் ரிஷபராசி. இது மூலிமா நீங்கள் கற்றுக்கக்கூடிய பாடம் என்னென்னா, உங்கள் வயது ஆக ஆக தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து மிளிரும். இதுதான் பேட்டர்ன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே ஷைன் ஆனீங்கன்னா பட்டுன்னு போயிடும். அது நிதானமாக வந்தீங்கன்னு சொன்னால் நிறுத்தி அடிப்பீங்க, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவீங்க. இந்த 11ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3, 6, 11 சனி பகவானுடைய உகந்த இடங்கள், யோகஸ்தானம் பெறுகிறார். இந்த 11ஆம் பாவத்துக்கு வரக்கூடியவர் லாபஸ்தானமாக இருக்கிறதுனால பணம் என்பது இப்போ கடன் தொல்லை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் செட்டில் ஆகும். கொடுத்த கடன் வந்துடும். நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினா கொடுத்துருவீங்க. ஒரு மனிதனுக்கு இன்றைக்கி தேதிக்கு வாழ்க்கையில் பணம் இருந்தால் எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணலாம். பணத்தால் தான் எல்லா பிரச்சனையும் வரும். இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். சரியா? இப்போ இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்? இதை கொடுப்பாரு. தவிர சனி மூன்றாம் பார்வையாக உங்களோட ராசியவும் பார்ப்பார். ரிஷபத்துக்கு சனி ராஜ யோகாதிபதி, பாக்யாதிபதி. இதனால் என்ன பண்ணுவார்னா, மருத்துவம் படிக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், நீட் எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு டாக்டர் படிக்கணும், மெடிசன் பண்ணணும், நான் அப்ராடு போகணும், இவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான ஒரு ஆண்டு. இந்த 2.5 வருஷம் வரக்கூடிய நாள் வந்து ஒரு ராஜயோக ஒரு வருஷமாக வரும். ரிஷபராசி வந்து வாழ்க்கையை வந்து ரிவைவ் பண்ணக்கூடிய ஒரு வருஷங்களாக வரக்கூடிய வருஷங்கள் வரும். ரிவைவ் பண்ணக்கூடியது அப்படின்னா, நான் வந்து தோற்று போயிருக்கேன், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எனக்கு சம்பளம் வரல, ப்ரமோஷன் இல்லை, இன்சென்டிவ்ஸ் இல்லை, கொத்து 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 கொத்தாக கம்ப்ளைண்ட் வச்சிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டாக பெட்டிஷனாக பரிசீலனை செய்யப்படும் சனி பகவானால். இதெல்லாம் அவ்வளோ பெரிய யோகமான ஆண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்றாக சேரும். கணவன் மனைவி டைவர்ஸ் போட்டு வீட்டில் இருக்காங்க, டக்குன்னு ஒன்றா பேசி அந்த சொல்யூஷனை ஸ்டார்ட் பண்ணுறது, இனிஷியேட் பண்ணுறது, டிஸ்கஷன்ஸை வந்து இந்த மார்ச் 29க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக அமையும். அது நல்லபடியாக வரும். அதாவது ரஜினிகாந்த் தலைவர் கூட ஒரு இதில் சொல்லுவார், உடைக்கிறதா கஷ்டம், சேர்க்கறதா கஷ்டம், பிரியறதா கஷ்டம், வாழ்கிறதான் கஷ்டம். இப்படி வந்து எல்லா தகராறுலையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் நியாயம் இருக்கும், ஒரு பக்கம் அநியாயம் இருக்கும். ரெண்டு பக்கம் முழு நியாயமோ முழு அநியாயமோ இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போது ஏதோ ஒரு இடத்துல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணியோ அட்ஜஸ்ட் பண்ணியோ வாழ்க்கையை மூவ் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னு சொன்னால், இப்போ ஒரு ஆண் இருக்கார், ஒரு பெண்ணை பிடிக்கல, அவர் இன்னொரு கல்யாணம் வேறு பொண்ணை தான் பண்ணிக்க முடியும், ஆம்பளை பண்ண முடியாது. இந்த பொண்ணுக்கிட்ட இல்லாத பிரச்சனை அந்த பொண்ணுக்கிட்ட என்ன வரும்? வர முடியாது. அப்போது எங்கோ ஒரு இடத்துல வேறு வேறு பிரச்சனைகள் வரும். இன்னொரு ஆணை நீங்கள் பார்க்கும்போது வேறு பிரச்சனைகள் வரலாம், அதே பிரச்சனைகள் வராது. அப்படி எல்லாருமே உறவு என்று வந்துட்டாலே வந்து அட்டாச்மெண்ட், டிட்டாச்மெண்ட், தாமரை மேலே இருக்கிற தண்ணி மாதிரி நம்ம அப்பா, பையன், பொண்டாட்டி, லவ்வர், காதல், பையன், யாரும் அண்ணன் தம்பி எல்லாருக்கும் இப்படி வச்சுட்டிங்கன்னா தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். வாழ்க்கையில் முதல் ப்ரியாரிட்டி உங்களுக்கு நிம்மதி தான், அப்புறம் தான் காசு, பணம், பதவி எல்லாம். ஸோ அதை நீங்கள் நோக்கி பயணப்படணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அப்சல்யூட்லி ஃபென்டாஸ்டிக் பீரியடாக இருக்குது. வரக்கூடிய 2.5 வருஷங்கள் வந்து ஓஹோன்னு இருக்குது. பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா பெருசாக ஒன்றும் பரிகாரம் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சென்று, முக்கியமாக பிரதோஷம் தோறும் சென்று உங்களால் முடிஞ்ச நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு ஒரு தான தர்மங்கள், அன்னதானம், ஒரு எள்ளு சாதம் வந்து ஒரு 20 பேருக்கு 50 பேருக்கு கொடுத்தீங்கன்னா பெரிய விஷயம். ஆனால் நாய்கள், பைரவர்களுக்கு நீங்கள் வந்து தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்குறது, அதெல்லாம் வந்து அழிக்க முடியாத புண்ணியமாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து சத்தியமாக சொல்ல முடிஞ்சுதுன்னா அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். ஒரு தெருநாய்களை நான் போய் வந்து 15,000 15,000 டாக் வாங்குறாங்க. இது வந்து பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் இல்லை. எந்த நாய்க்கு நீங்கள் வாழ்க்கை கொடுக்கணும்னா ஆதரவு இல்லாத நாய்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், ஆதரவு இல்லாத மனிதர்களுக்கு உதவிக்கரம் நீட்டணும். எல்லாம் சாப்பிட்டு கொளுத்துருக்கிறவனுக்கு போய் நீங்கள் 10,000 கொடுக்குறதுல பிரயோஜனமே இல்லை. ஆக இந்த மாதிரியான இதை பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இப்பேற்பட்ட சவால்களும் வராது, வந்தாலும் வெல்ல முடியும். ரிஷபராசிக்கு இந்த சனிப்பயிற்சி நம்பர் 1 பாசிட்டிவிட்டியில் இருக்குது.